கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த நரிக்குறமங்கலம் கிராமத்தில் தாறுமாறாக ஓடிய கார் மோதி இருவர் உயிரிழந்த நிலையில் சடலத்துடன் மறியலில் ஈடுபட்டு வரும் உறவினர்களால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தேவகிருஷ்ணன் வழங்கிட கேட்கலாம். தேவகிருஷ்ணன், வணக்கம். அங்குள்ள சூழல் என்ன? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விருத்தாச்சலம் அருகே கீரனூர் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த செந்தில், வளைமாதேவி கிராமத்தைச் சேர்ந்த செல்வி மற்றும் அவரது மகள் ஆகிய 3 பேரும் வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருக்கும் போது தெலுங்கானா பதிவு எண் கொண்ட கார் ஒன்று விருத்தாச்சலம் பகுதியிலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்றது. அப்போது அம்பேத்கர் நகர் அருகே டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கார், அதாவது இடதுபுறத்தில் செல்ல வேண்டிய கார் வலதுபுறத்தில் சென்று நின்று கொண்டிருந்தவர் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த செந்தில், அவரது அம்மா வீட்டிற்கு வந்த வளைமாதேவியைச் சேர்ந்த செல்வியும் அவரது மகள் சிலம்பரசி ஆகிய 3 பேர் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே செந்தில், செல்வி ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளனர். இதில் செல்வி மகள் காயமடைந்து விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் இந்த இடங்களில் அடிக்கடி விபத்து நடைபெறுகிறது. மேலும் கார் டிரைவரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பிரேதத்தை சாலையில் வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நீண்ட நேரம் சமாதானம் செய்தும் சமாதானமாக அமர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை மறியலால் விருத்தாசலம் சிதம்பரம் சாலையில் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மேலாக கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
நன்றி தேவகிருஷ்ணன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.